கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒன்று நாளாகமம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது வசனம் பனிரெண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். ஒன்றுக்கும் உதவாதவன் என்று சொல்லும் மனிதர்களின் வார்த்தைகளால் உடைந்து போய் நிற்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. நம்மளை மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் கர்த்தரால் முடியும். உங்களை உடைக்கும் மனிதர்களை குறித்து கவலைப்படாதீங்க. எத்தனை முறை உடைக்கப்பட்டும் நீங்கள் எழும்பி நிற்கிறீங்கன்னா கடவுள் உங்க கூட இருக்கிறார். ஆடுகளின் பின்னே திரிந்த தாவீதை அரியணையில் ஏற்றியது உண்மையானால் ஒதுக்கப்பட்ட உங்களையும் நிச்சயமாய் மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.